It's about சினிமாவில் இந்த வீடியோலாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் செக்மெண்ட்டில் வந்து கமல் சார் வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்டே வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த பணப்போட்டியை எடுக்க கோட்டை விட்டது யார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் வந்து சொன்னது வந்து விசித்ராவை தான். ஸோ தினேஷ் ஆகட்டும், மணி ஆகட்டும், விஷ்ணு ஆகட்டும், ஸோ இவங்க 3 பேரும் வந்து அவங்கள தான் வந்து சொன்னாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மணியை வந்து ஒருத்தர் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. மணியை வந்து விஜயவர்மா சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்து தன்னை தானே வந்து சொல்லிக்கிட்டாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா மாயா சொல்லும் போது வந்து அவங்க ஆல்ரெடி வந்து ஒரு பிளானை போட்டிருக்காங்க போல். ஸோ என்ன பிளான் அப்படின்னா வந்து நாங்கள் வந்து என்ன நினச்சோம் அப்படின்னா அந்த பணப்பொட்டியை வந்து Archana வை வந்து எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறத வந்து பிளான் போட்டோம். ஏன்னா அர்ச்சனா அந்த பணப்பொட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் இல்லைனா நான் டைட்டில் வின்னர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி மாயாவும் Poornimaவும் வந்து ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ஸோ Archana வை வச்சு ஒரு பிளான் நடந்திருக்கு. பட் அர்ச்சனா வந்து நல்ல வேளை அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸில் வந்து அவங்க ஃபேமிலி சொன்னனால அந்த பணப்பொட்டி எடுக்கலை, இல்லைனா அவங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஸோ வெளியே அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து மறைஞ்சு போயிருக்கும். ஸோ எப்படியோ நல்லபடியாக அவங்க வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு போயிட்டாங்க, எடுத்துகிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக ஸோ விசித்ராவே எல்லோரும் சொன்னாங்கல்ல. ஸோ விசித்ரா வந்து சொன்னது அதுதான், மக்கள் சப்போர்ட் இருந்ததில்ல, மக்கள் வந்து இவ்வளோ தூரம் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, அதை பார்த்துட்டு போகணும், எனக்கு ஐடியாவே இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறாங்க 30 லட்சம் 40 லட்சம் இருந்தால் எடுப்பேன், அது வந்து ஜஸ்ட் ஜோக் தான் பண்ணிட்டு இருந்தேன், பட் எடுத்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பிரேக் விட்ட உடனே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனில் ஒரு டாப் 3யாக இவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விசித்ரா வந்து ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க. அதில் வந்து அர்ச்சனா, மாயா, அதுக்கப்புறமா விஜயவர்மா, இவங்க 3 பேர் தான் வந்து டாப் 3ல் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விசித்ரா சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த பணப்பொட்டி பற்றியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயாவும் விசித்ராவும் வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, உனக்கு உண்மையிலேயே எடுக்கணும்னு இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் உண்மையிலேயே வந்து எடுக்கணும்னு இருந்தேன். ஆக்சுவலாக இப்போ மாயா சொல்லும் போது தான் தெரியுது அவங்களும் அந்த பணப்பொட்டி அவங்களுக்கும் தேவை அப்படிங்கிறது வந்து தெளிவாகவே தெரிஞ்சது. ஸோ நானாக அவங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட சண்டை போட விருப்பம் இல்லை. ஸோ அவங்க எடுத்தாலும் நான் எடுத்தாலும் ஒன்று தான், எனக்கு எப்படியும் தந்துடுவாங்க வெளியே போனால் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. பட் வந்து அவங்களுக்கும் அந்த பணப்பொட்டி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மைண்டில் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய இடங்களில் ரெஜிஸ்டர் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.